அன்பார்ந்த பக்தர்களே, இன்றைய கதை பக்தியின் வலிமையை உலகிற்கு உணர்த்திய அபிராமி பட்டரின் அற்புதமான வரலாறு. வாருங்கள், திருக்கடவூரின் அந்த அதிசய பயணத்தை நாம் கேட்போம். தஞ்சை மாவட்டத்தில் அமைந்த ஓர் அழகிய ஊர் திருக்கடவூர். அம்மன் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அவ்வூரில் சிறந்த பக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். தருமலிங்க ஐயருடைய மகனாய் அவதரித்த இவருடைய இயற்பெயர் யாதென்று தெரியாது. திருக்கடவூரில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் AbiramiAmman மீது அளவிலாத பக்தி கொண்டு விளங்கிய காரணத்தினால் இவரை அபிராமி பட்டர் என்றே அனைவரும் அழைத்து வந்தனர். அபிராமி பட்டர் வடமொழி மற்றும் தமிழ் மொழியில் பெரும் புலமை பெற்று விளங்கியதோடு மட்டுமின்றி இலக்கண இலக்கியங்களிலும் ஆழ்ந்த அறிவு பெற்று திகழ்ந்தார். தந்தையாரே இவருக்கு குருவாய் பாடங்களை போதித்து வந்தார். அபிராமி பட்டர் அடிக்கடி சமாதி நிலையை அடைந்து தம்மை மறக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தார். இந்நிலைய பற்றி அறியாத பாமர மக்கள் இவரை ஒரு பித்தர் நினைத்து அவரை பித்தரே என்றும் அழைத்தார்கள். அபிபட்டரோ எதை பற்றியும் கவலைப்படாதவராகவே வாழ்ந்து வந்தார். தன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த அபிராமி பட்டரின் பக்தி நிலையை உலகோருக்கு உணர்த்த அன்னை அபிராமி ஒரு விளையாட்டை நிகழ்த்தினாள். தஞ்சையை தலைநகராய்க் கொண்டு ஆண்டு வந்து மன்னர் சரபோஜி ஒரு சமயம் திருக்கடவூர் அன்னையை தரிசிக்க வந்தார். கோயிலுக்குள் அவர் நுழைந்த சமயத்தில் அபிராமி பட்டர் ஆழ்நிலை தியான நிலையில் இருந்தார். இதை கவனித்த மன்னர் அவரை பற்றி அருகிலிருந்தோரிடம், யார் இவர் என்று கேட்டார். ஆனால் அங்கிருந்தோரோ மன்னரிடம் அபிராமி பட்டரை பற்றிய தவறான தகவல்களை தந்தார்கள். மன்னர் பிரகாரத்திற்குள் சென்று அன்னை அபிராமியை வணங்கினார். வணங்கிவிட்டு வெளியே வந்ததும் அபிராமி பட்டரிடம் பேச விரும்பினார். மன்னர் அபிராமி பட்டரிடம், அபிராமி பட்டரே, இன்று என்ன நாள் என்று தன்னையறியாமல் கேட்டார். இந்த சமயத்தில் அபிராமி பட்டரின் மனத்திரையில் அன்னை காட்சி கொடுத்து கொண்டிருந்தாள். அந்த காட்சியானது ஒரு பௌர்ணமி ஒளியைப் போல பிரகாசித்தது. உடனே அபிராமி பட்டர், இன்று பௌர்ணமி என்று பதிலுரைத்தார். அன்றோ அமாவாசை தினம். அபிராமி பட்டரின் இந்த பதில் அங்கிருந்த அனைவரையும் திகைப்படையச் செய்தது. மன்னரும் மக்கள் தன்னிடம் அபிராமி பட்டரை பற்றி சொன்ன தகவல்கள் உண்மைதான் என்று நினைத்துவிட்டார். மன்னர் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றுவிட்டார். மன்னர் சென்ற சிறிது நேரத்திற்கு பின்னர் தியான நிலையிலிருந்து மீண்ட அபிராமி பட்டர் நடந்த நிகழ்ச்சிகளை அறிந்தார். தன்னையறியாது பொய் சொல்லி விட்டோமே என்று நினைத்து வருந்திய அபிராமி பட்டர் உடனே அன்னை அபிராமியிடம் தான் சொன்ன சொல்லை உண்மையாக்குமாறு வேண்டி நின்றார். கோயிலுக்குள் ஒரு குழியை தோண்டி அதில் நெருப்பை நிறைத்து நூறு கயிறுகளைக் கொண்ட ஒரு உரியின் மீது ஏறி நின்று அபிராமியை வணங்கி பாடல்களை பாடத் தொடங்கினார். ஒவ்வொரு பாடலை பாடி முடித்ததும் ஒவ்வொரு கயிறாக அறுத்து கொண்டே வந்தார். எழுபத்தி ஒன்பதாவது பாடலை பாடி முடித்ததும் அன்னை அபிராமி அங்கே காட்சி கொடுத்தாள். தனது காதில் இருந்த தோட்டை கழற்றி வானில் வீச அந்த தோடானது முழு நிலாவாக மாறி பௌர்ணமியாக காட்சியளித்தது.
திருக்கடவூர் அன்னையின் ஆணைப்படி அபிராமி பட்டர் நூறு பாடல்களையும் பாடி முடித்தார். அமாவாசை தினத்தன்று பௌர்ணமி நிலவு தோன்றிய விஷயத்தை அறிந்த மன்னர் திகைத்து நின்றார். இது அபிராமி பட்டரின் செயலே என்பதை புரிந்து கொண்டவர் உடனே கோயிலுக்கு வந்து பட்டரை வணங்கி நின்றார். அபிராமி அம்மனின் அருளால் பொய்யென கருதப்பட்ட வார்த்தையும் உண்மையாயிற்று. பக்தியின் ஆற்றல் எவ்வளவு வலிமையானது என்பதை அபிராமி பட்டரின் கதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த பக்தி கதையில் மீண்டும் சந்திப்போம்.